வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈரான் இருக்காங்க பார்த்தீங்களா, இஸ்ரேல் மீது திடீர்னு ஒரு பெரிய தாக்குதலை வந்து நடத்தியிருக்காங்க. அதுவும் எவ்வளவு ஏவுகணைகள் தெரியுமா, கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட மிசைல் அட்டாக்கை வந்து நடத்தியிருக்காங்க ஈரான் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதற்கு இஸ்ரேல் எப்படி தெரியுமா ரியாக்ட் பண்ணியிருக்காங்க? தப்பு பண்ணிட்டீங்க, பெரிய தப்பு பண்ணிட்டீங்க, இதற்கு மிக கடுமையாக நீங்கள் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பதிலடி இருக்கும் அப்படின்னு இஸ்ரேல் வந்து ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. இதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் இதற்கு மூளை. இஸ்ரேல் மீது தாக்குதல் இப்போ நடத்தப்பட்டதுக்கு அவர் தான் மூளை. இப்போ இந்த ஈரானுடைய சுப்ரீம் லீடர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, எங்கேயோ போய் பதுங்கிட்டாராம். ஏன்னா இஸ்ரேலை பற்றி தெரியும், தொட்டா டெஃபினட்டாக பதிலடி வந்து கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியும். அதனால ஹை செக்யூரிட்டி இருக்கக்கூடிய பகுதியை நோக்கி பதுங்கிட்டாரு ஈரானுடைய சுப்ரீம் லீடர் அப்படிங்கிற ஒரு செய்தியை வந்து பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் வந்து என்ன விளக்கம் தெரியுமா கொடுத்துருக்காங்க, ஈரானுடைய அந்த மிசைல் எல்லாத்தையும் நாங்கள் வந்து தாக்கி அழிச்சிட்டோம், டிஃபீட் பண்ணிட்டோம். அயன் டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்கு, இஸ்ரேலுடைய அயன் டோம் ஈரானுடைய ஏவுகணைகளை தடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால மனிதர்கள் வந்து அவ்வளவா இறந்து போறது இதை வந்து பார்க்க முடியலை. ஆனால் ஸ்ட்ரக்சர், நிறைய பில்டிங்கு இது மேலே வந்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை வந்து பார்க்குறோம். ஈரானு ஏவுகணை தாக்குதல் நடத்த போறாங்க, மிசைல் அட்டாக் பண்ண போறாங்க அப்படிங்கிறது முன்கூட்டியே இஸ்ரேலுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இஸ்ரேலுடைய உளவு அமைப்பு தான் உலகத்திலே மிக ஸ்ட்ராங்கான உளவு அமைப்பு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால ஈரான் வந்து தாக்குதல் நடத்த போறாங்க அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருத்தங்களையும் அங்கே கீழே வந்து பதுங்கு குழி இருக்கு பார்த்தீங்களா, பங்கர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அங்கே வந்து எல்லாத்தையும் போக சொல்லிட்டாங்க. அதனால மனிதர்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை வந்து பார்க்குறோம். ஆக மொத்தம் மிக கடுமையான விளைவுகளை ஈரான் வந்து சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறது இஸ்ரேலுடைய எச்சரிக்கையாக இருக்கு. இந்தியாவுடைய ஆதரவு யாருக்கு இருக்கும், ஈரானுக்கா இஸ்ரேலுக்கா அப்படின்னா இந்தியா ரெண்டு பக்கட்டும் நட்பாக இருக்கக்கூடிய நாடாக தான் இருக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ஈரான்ல இருக்கக்கூடிய ஒரு போர்ட்டை நம்ம இந்தியா வந்து குத்தகைக்கு எடுத்திருக்காங்க. இந்தியா வந்து மேனேஜ் வந்து பண்ண போறாங்க. சமீபத்தில் தான் அந்த ரிப்போர்ட் வந்து சைன் ஆனிச்சு, எம்ஓயு சைன் ஆனிச்சு. இந்த பக்கத்து இஸ்ரேலை பற்றி நம்ம சொல்லவே வேண்டாம். இஸ்ரேல் இந்தியாவுக்கு எவ்வளவு மிகச்சிறந்த நட்பு நாடு, இந்தியாவுடைய எப்போதுமே பாண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒரு நாடுனா அதை நம்ம இஸ்ரேலை வந்து சொல்லலாம். அதனால இந்த ரெண்டு நாடை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுக்கு மிக முக்கியமான ஒரு நாடாக இஸ்ரேல் வந்து இருக்கு. ஆனாலும் வெளிப்படையாக நரேந்திர மோடி அவர்கள் எந்த நாட்டுக்கும் ஆதரவு தெரிவிக்க மாட்டாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ஃபியூச்சரில் இது வந்து வேர்ல்டு வார் த்ரீயாக கூட மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்படி வேர்ல்டு வார் த்ரீயாக மாறுனுச்சுன்னா இந்தியா டெஃபினட்டாக முன்னாடி மாதிரி இல்லாமல் ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான டிசிஷன் எடுப்பாங்க, எந்த நாடுக்கு ஆதரவு எந்த நாடுக்கு ஆதரவு இல்லை அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங்கான டிசிஷன் எடுப்பாங்க அப்படின்னு கருதப்படுது. ஏன்னா முன்னாடி மாதிரி இந்தியா கிடையாது, இந்தியா இப்போ மிகவும் வலிமையான ஒரு நாடாக மாறி இருக்கு மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, இப்போ கூடிய விரைவாக ஈரானுடைய தாக்குதலுக்கு இஸ்ரேல் பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்தில் கார்த்திக் சிதம்பரம் மற்றும் rangaraj pandey இவங்களுடைய ஒரு வீடியோவை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு.
கார்த்தி சிதம்பரம் அவர்கள் rangaraj pandey அவர்கள் நேர்காணல் எடுக்கக்கூடிய வீடியோ. இந்த வீடியோவில் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் இடி வந்து ஃபைன் போடுறாங்களே, இப்போ சமீபத்தில் ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு ஃபைன் வந்து விதிக்கப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் இடி சிலருடைய சொத்துக்களை வந்து அட்டாச் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, இதை பற்றி கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு யாரு, rangaraj pandey அவர்கள். அதற்கு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் சொன்ன பதில் மிகப்பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருக்கு. என்னன்னா இடி போடக்கூடிய அந்த ஃபைன் இருக்கு பார்த்தீங்களா, இப்போ ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு எவ்வளவோ கோடி ரூபாய் ஃபைன் போடப்பட்டுச்சு. அந்த ஃபைன்லாம் அவர் வந்து கட்ட மாட்டாரு, கட்ட தேவையும் இல்லை. ஏன்னா அந்த இடி ஆஃபீஸர் அவர் இஷ்டத்துக்கு போடக்கூடிய ஃபைன் இது. இதை ரிவ்யூ வந்து பண்ணும்போது மேல் அதிகாரி உடனடியாக அதை வந்து ஸ்டே பண்ணிடுவாரு. அதனால யாரும் ஃபைன் கட்ட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. சும்மா மீடியாவில் அது ரொம்ப ஒரு பெருசாக தெரியுமே தவிர அந்த ஃபைனை யாருமே கட்ட போகிறது கிடையாது அப்படின்னு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த சொத்துக்களை வந்து அட்டாச் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி இடி வந்து ஒரு அறிக்கை விடுவாங்களே, இதனால என்ன ஒரு பிரச்சனைனா ஒரே ஒரு பிரச்சனை, அந்த சொத்தை விற்க முடியாது. அந்த சொத்தை இடி எடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அந்த சொத்தை வெளியில யாருக்கும் விற்க முடியாத ஒரே ஒரு ஒரு பிரச்சனை தான் இருக்கே தவிர மற்றபடி அதுலேயும் ஒரு பெரிய சிரமம் இல்லை அப்படின்னு கார்த்தி சிதம்பரம் குறிப்பிட்டிருக்காரு. இவ்வளோ நாட்களாக நம்ம என்ன நினச்சிக்கிருந்தோம், ஃபைன் வந்து இப்போ விதிக்கப்படுது அப்படின்னா அந்த ஃபைனை கண்டிப்பாக கட்டியே ஆகணும். இப்போ ஜெகத் ரட்சகன் அவர்கள் மீது ஃபைன் போடப்படுது அப்படின்னா அந்த அமௌண்ட்டை ஜெகத் ரட்சகன் கட்டியே ஆகணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிருந்தோம். இடி ஒரு சொத்தை வந்து அட்டாச் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த சொத்தை வந்து இவங்க கிட்ட போயிருச்சு, இடி கிட்ட போயிருச்சு, பண்ண அந்த மோசடிக்காக அதுக்கு காம்பன்சேஷனாக இங்கே போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிக்கிருந்தோம். ஆனால் கார்த்தி சிதம்பரம் அவர்களுடைய இந்த ஸ்டேட்மெண்ட் பெரிய ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு. இதன் பிறகு சமூக வலைதளத்தில் என்ன டிபேட்னா, இடியுடைய செயல்பாடை நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் ஆட்சி இருந்துச்சுல, கூட்டணி ஆட்சி ரெண்டாயிரத்தி நாலு டு பதினாலு இந்த காலகட்டத்தில் இடி பெருசாக அவ்வளவா பெர்ஃபார்ம் பண்ணாமல் இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ modi ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு ஏகப்பட்ட கேசஸை வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, ஏகப்பட்ட கைதுகள் ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு கம்பேர் பண்ணும்போது பல மடங்கு அதிகமாக சொத்துக்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு, கைது நடவடிக்கை எடுத்திருக்காங்க இடி. அப்போ காங்கிரஸுடைய ஆட்சியை கம்பேர் பண்ணும்போது பாஜக ஆட்சியில் இடி மிகப்பெரிய அளவில் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆனால் இருந்தாலும் இன்னும் அதில் சில லூப் ஹோல் இருக்குது. கார்த்திக் சிதம்பரத்துடைய இந்த பேட்டியை பார்க்கும்போது இடிக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை இன்னும் வலிமைப்படுத்த வேண்டிய ஒரு ஒரு சூழல் இருக்குது அப்படின்னு பாஜகவினர் சொல்கிறாங்க. ஃபைன் போட்டால் ஃபைன் கட்டி தான் ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து ஆட் பண்ணலாம். அட்டாச் பண்ணாங்க அப்படின்னா அந்த சொத்துக்கள் வந்து கவர்மெண்ட் கிட்ட போகிற மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து கொண்டு வரலாம். இது மாதிரி இடியுடைய பவரை அதிகரிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது அப்படின்னு பாஜகவினர் சொல்கிறாங்க. இப்போ பாண்டே அவர்களுடைய கார்த்திக் சிதம்பரத்தை எடுத்த நேர்காணல் சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இந்த டாப்பிக்கில் திமுக பாஜக இடையே ஒரு விவாதங்களும் நடந்துக்கு இருக்கு. இந்த ரெண்டு டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.